ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லாயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முதல் நாள் அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. ஆடி மாதம்னாலவே பார்த்திங்கன்னா அப்போலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் விசேஷங்கள் வந்து வரதுக்கு. இன்னொன்று பார்த்திங்கன்னா அம்மனுக்கு உகந்தது. நிறைய கோவிலுக்கு போகணுன்னு தோணும். வீடெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வச்சுக்கணும்னு தோணும். எல்லாருமே இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுபோல் நம்மளும் இன்றைக்கி டே எப்படி செய்தேன் நான் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு டிஃபனுக்கு மட்டும் குழம்பு வச்சாச்சு. கிச்சனில் வெளிச்சம் கம்மியாக இருக்குது, அதை தான் என் பையனோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கிச்சனில் வெளிச்சம் கம்மியாக இருக்குது, வீடியோ எடுத்துன்னு இருக்கேன் அப்படின்னு. டியூப் லைட்டு ஃபீஸ் போயிடுச்சு, அதனால் வேறு மாற்றணும். பார்த்திங்கன்னா காலையில் வந்து டிஃபனுக்கு மட்டும் குழம்பு வச்சுட்டு கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. என்னுடைய கிச்சன் வந்து ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை. மாடல் வந்து எல் ஷேப் இந்த மாதிரி மாடல் தான் இருக்கும். ரொம்ப க கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து ஹால்லேருந்து பார்க்கும்போது ஓப்பன் கிச்சன் மாடல் இருக்கும். ஆனால் வந்து இங்கே ஃப்ரிட்ஜுக்கு சுவிட்சு வச்சுருக்கிறதுனால நான் வந்து ஃப்ரிட்ஜு அங்கே வச்சுட்டேன், ஓப்பனாக இருக்க வேணாம் அப்படின்ட்டு. ஃப்ரிட்ஜுக்கும் கவுண்டர் டாப்புக்கும் நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்கும். அதில் வந்து இந்த வந்து ஷெல்ஃபு வாங்கி வச்சுட்டேன். இது ரொம்ப நாளாக கரெக்டாக செட் ஆகுமா இல்லை ஆகாதான்னு யோசிச்சு அப்புறம் வாங்கினா கரெக்டாக செட் ஆயிடுச்சு. ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் நான் உப்பு வைப்பேன். இப்போ வந்து இங்கே வச்சுருக்கேன் உப்பு எண்ணெய். ஒரு டிப்ஸு உங்களுக்கு ஷே ஷேர் பண்ணுறேங்க. அதாவது நம்ம ஸ்டவ்வுக்கு நம்ம நிற்கிறோம் இல்லையா, நம்மளுடைய ரைட் சைடில் தான் உப்பு இருக்கணும். ஒரு அரை அடியோ ஒரு அடியோ கீழே கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம மகாலட்சுமி உப்பு குனிஞ்சு எடுத்து போடலாம். அதனால் வந்து உப்பு வந்து ரைட் சைடில் இருக்கணும். இன்னொன்று உப்பும் எண்ணெயும் ஒன்றா இருக்கணும், அப்படி தான் வந்து சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸ்டவ் இங்கே ஸ்டவ் மட்டும் தான் இருக்கும், வேறு எதையும் நான் இங்கே வச்சுக்க மாட்டேன். எப்போவுமே இப்படி தான் இருக்கும். எப்போனா தோசை கீசை ஊற்றுனா தோசை தவா மட்டும் அங்கே இருக்கும். ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஷிங்க்கு. ஷிங்க்குக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து பாத்திரம் கழுவுற வந்து சோப்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வேஸ்டேஜ் போகிறதுக்கான ஒரு பாக்ஸு. நான் எப்போவுமே பாத்திரம் கழுவ இந்த எக்ஸோ தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இதுதான் எனக்கு பிடிக்கும். அதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஜெல்லு பிடிக்கும், விம்பர் பிடிக்கும். எனக்கு எக்ஸோ இது பிடிக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிப்பேன். நைட்டு சாதம் மீந்துடுச்சா அதெல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா கரைச்சி இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். சாதம் வடித்த அப்புறமா எடுத்துன்னு போயிட்டு நம்ம மாட்டுக்கு வச்சிடலான்ட்டு. இந்த இடம் இருக்குது பாருங்கள், இங்கே தான் வந்து மிக்சிக்கு பக்கத்தில் நான் சாதம் வடிச்சுப்பேன் அந்த அண்ணன் கூட வச்சு. இன்னொன்று வந்து இங்கே வந்து பிளாஸ்டிக் அண்ணன் கூட தான் வச்சுருக்கேன் பாத்திரம் கழுவி நான் போடுறதுக்கு. அதனால் ஏன்னா இப்போது ஹோல்ஸ் இருக்கிற மாதிரிலாம் வாங்கி வச்சோம்னா தண்ணி ஃபுல்லாக இப்படி வரும். அதனால் வந்து நான் கூடை மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். அதில் பாத்திரத்தை நம்ம வந்து கழுவி போட்ட அப்புறமா அந்த தண்ணி கீழே நிற்கும். நம்ம ட்ரையான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் கழுவுறதை பின்னாடி சைடு வச்சுருவேன். அப்படி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணிப்பேன். அங்கே ஃப்ரீயாகவே தான் இருக்கும். சாப்பாடு செய்து இங்கே தான் வைப்பேன். சாதம், பொரியல், குழம்பு, ரசம் அப்படின்றது இந்த இடத்துல முடிஞ்சிடும். மிக்சிக்கு முன்னாடி இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காய் கட் பண்ணுறதெல்லாம் வச்சுப்பேன். அப்புறமா வந்து வே சப்பாத்தி தேய்க்கிறது, இது போல் எந்த வேலைனாலும் இந்த இடத்துல நான் வச்சுப்பேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்போவுமே நம்ம வீடு நமக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம வச்சுங்கிறத பொறுத்து, நம்ம சுத்தமாக ஒரு வீடு வந்து மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான். எப்போவுமே வந்து ஏதாவது ஃபுல்லாக க்ளீன் பண்ண மாட்டேன். அப்பப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஏதாவது க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் வீடு பார்க்க சுத்தமாக இருக்கும். நம்ம ஒரு வீடு வாங்கினா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குகிறோம் இல்லைங்க, அவ்வளோ ஒரு போராட்டம். அதனால் வீடு எப்போவுமே வந்து கொஞ்சம் க்ளீனாக தான் வச்சுப்பேன். இது எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மா இலை தோரணம் வந்து கட்டலாம் அப்படின்ட்டு. ஆடி மாதம் இல்லையா, அதனால் கிடச்சிது. அதனால் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஸ்டவ்வுக்கு ரைட் சைடில் தான் உப்பு வைக்கணும். அதே மாதிரி உப்பும் எண்ணெயும் ஒன்றா தான் வைக்கணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மா இலைக்கும் ஒரு டிப்ஸ் இருக்குது, அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இலைலாம் வந்து நல்ல இலைலாம் பறித்து இது மாதிரி மடிச்சுட்டு ஒரே அளவை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுன்னு இருக்கேன். இது எல்லாம் வந்து பண்ணதை என்னுடைய வீட்டுக்காரர், நான் இல்லை. நான் வந்து மஞ்சள் குங்குமம் மட்டும் வைக்கிறேன். அது அவர் வைக்க மாட்டார் இல்லையா, அதனால் இதெல்லாம் வந்து இலையெல்லாம் பறித்து க்ளீனாக நீட்டாக இருக்கிற இலைய ஒரே அளவாக மடித்து வச்சுட்டாரு. நான் மஞ்சள் குங்குமம் வச்சுன்னுக்கிறேன். எதுக்குன்னா மஞ்சளில் வந்து நம்ம சில பொருள்லாம் போட்டு வந்து மஞ்சள் வைக்கிறதுனால நல்ல வாசமாக இருக்கும். நமக்கு வாசப்படிக்கும் அது மாதிரி வைப்போம். இங்கே வைக்கிறதுனால நம்ம உள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த வாசனைலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீடு எப்போவுமே வந்து நல்லா இருக்குதுன்னா நமக்கு தானே ஹாப்பியாக இருக்கும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நான் இந்த மாதிரி வந்து அந்த நூல் அப்படியே இருக்கும். அது வந்து இந்த அரிசி வாங்குவோம் பாருங்கள், அந்த பையில் இருக்கிற அந்த கயிறு தான் அது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் அது கட்டிட்டோம். அந்த மா இலை காஞ்ச அப்புறமா வந்து அதை அப்படியே உகுர்த்து எடுத்துட வேண்டியது தான். அந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டாப்லர் பின்னு போட்டு அடிச்சிருங்க. என்ன அந்த டிப்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நம்ம த இந்த வாசப்படி இருக்கு இல்லையா, இந்த வாசப்படி ஒரு சிலர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடி கூட பெருசாக வந்து வைப்பாங்க. வாசப்படி வந்து பெருசாக வைப்பாங்க, இல்லை சின்னதாக வைப்பாங்க. சின்னதாக வைக்க மாட்டாங்க, பெரிய அளவில் தான் வைப்பாங்க. நீங்கள் எப்படி வச்சாலும் வந்து இந்த வாசப்படியில் நம்ம இலை, இந்த மாவிலை தோரணம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு இலை இருக்கணுங்க. எதுக்குன்னா இப்போ வந்து நமக்கு வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம காலில் விழுறோம் அப்படின்னா பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படி சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசப்படிக்கு நம்ம பதினாறு இலை தான் கட்டணும். அதிகமாக நிறைய இலை இருக்கா நல்லா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம எக்ஸ்ட்ராவும் கட்டக்கூடாது. பதினாறு இலை மட்டும் வந்து வாசப்படியில் கட்டணும். இதுதான் வந்து உங்ககிட்ட சொன்ன டிப்ஸு. எனக்கு தெரிஞ்சது. நம்மளும் வந்து சில விஷயங்கள் பார்ப்போம், கேட்போம். அந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பதினாறு இலை தான் இந்த வாசப்படியில் இந்த மாவிலை தோரணம் கட்டணும். இது வந்து பார்த்திங்கன்னா மதியானம் குருமாங்க. அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆடி முதல் நாள் அன்னைக்கு மதியானம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குருமா தான் வச்சுருக்கேன். சவு சவு, நூக்கல், கேரட்டு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு நைட்டுக்கு டிஃபனுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் சேர்த்து வச்சுட்டேன். அப்புறம் சாதம், அப்புறம் வந்து புடலங்காய் வந்து பொரியல் ரொம்ப சிம்பிளாக பண்ணுவேன். இது சாதம் பிடிச்சி சாப்பிட நல்லாயிருக்கும், அதனால் புடலங்காய் பொரியல். அதுக்கப்புறம் ரசங்க. இன்றைக்கி லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஒன்று அன்றைக்கி இதுதான் நான் செய்திருந்தேன். அப்புறம் குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து அதை கஞ்சி வச்சல அதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வைப்பேன். ஏன்னா அது குடிக்கும்போது அதுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும் இல்லையா, அதனால் அதனால் உப்பு போட்டு வைப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா சமையல் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போய் குளித்தேன். குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேங்க வேலையை. பூஜை சாமான்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம வெளியேந்து மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு அது டைம் ஆகும். நான் பொறுமையாக கொஞ்சம் செய்வேன், நல்லா இருக்கணும் பார்க்க எனக்கு. அதுக்கப்புறம் இது வந்து கோலங்க. இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, மஞ்சள், இது கூட ஒரு சின்ன டிப்ஸு வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இது கூட கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணிப்பேன் கோதுமை மாவு. எதுக்குன்னா நம்ம வரும் அரிசி மாவில் போடும்போது என்ன ஆகும்னா நம்ம கால் வைக்கும்போது படும்போது அது வந்து போயிடும். இந்த கோதுமை மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா அது அப்படியே ஒட்டிக்கும் நல்லா. திரும்ப நம்ம தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் ஊற வச்சு அப்புறமா கழுவுனா தான் போகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவு, கோதுமை மாவு, மஞ்சள், இது கூட நல்லா நம்ம வாசனையாக வேறு ஏதாவது கூட போட்டு கூட நம்ம இந்த மாதிரி கோலம் போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்க. அந்த வாசப்படி மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி கோலம் போட்டு இந்த மாதிரி மாவிலை தோரணம் கட்டி அன்றைக்கி ஆடி மாதம் முதல் நாள் அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம வீடு நம்ம வந்து இப்படி பார்க்கும்போது ரொம்ப திருப்தியாக இருக்கும் இல்லையா. எல்லாம் சாமிலாம் கும்பிட்டு நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கே வந்து அன்றைக்கி ஆடி ஒன்றுன்றதுனால நான் சாமி பாட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாமிலாம் கும்பிட்டு வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து இந்த பாட்டு எல்லாம் கேட்டிருந்தேன். ஏன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து டியூஷன், அதனால் வந்து என்னுடைய வீட்டுக்காரர் கூட்டின்னு போயிட்டார். அவங்க வர வரைக்கும் நான் வந்து இந்த பாட்டெல்லாம் கேட்டிருந்தேன்.
தூக்கம் வெளிச்சம் பத்தலை. ஐயோ, டுவெல்த்து டுவெல்த்து. இந்த ஃபோன் எடுத்துப்பேன், அந்த ஃபோனை கொடுத்துட்டு வரேன். ஃபேன் ஓடும் போது பேசுனா ஒன்றுமே கரெக்டாக இருக்காது. இரு, ஏய் இருடா, ஃபேன் ஆஃப் பண்ணிக்கிறேன். பேசு பேசு. செப்டம்பர் என்னது? செப்டம்பர் படம், செப்டம்பர் ஃபைவ் வந்து படம். என்ன படம் வருது? ஆ, என்ன படம்? யார் படம்? ஆ, விஜய் படம் வருதா? சரி சரி சரி.
புரியல. ஸ்கூல் இருக்குது, லீவ் போட்டு லீவ் போட்டு நீ படம் பார்க்க போகணும்.
아, 어디다, 어디다, 아,
ஆ
나,
இதுவாக பேசினா தான் புரியும்.
뽀, 아, 뭐, 아, 아.
காலேஜ் போகும்போது.
மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டு தான் போனாங்க. Three o'clock tuition five forty five வரைக்கும். அதனால் வந்து முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் வந்தாங்க. வந்த அப்புறமா எல்லோரும் காஃபி போட்டு நாலு பேரும் குடிச்சிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் என்னுடைய வீட்டுக்காரும் மல்லிகை பொருள் கொஞ்சம் வந்து இல்லை, அதனால் கொஞ்சம் போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் கடைக்கு கிளம்பிட்டோம். இது எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு கடை. இது வந்து போயிட்டு சரி தேவை எது அப்படின்றத பார்த்து வாங்கின்னு வந்தோம். ரொம்பலாம் வாங்கி இது பண்ண மாட்டேன். இன்னொன்று அப்படி எக்ஸ்ட்ரா வாங்கினா அது வந்து டூ மந்த்து வந்து அப்படியே கொஞ்சம் நகர்த்தின்னு வந்துடுவேன். அந்த மாதிரி தான் மளிகை பொருள் வாங்கினா மாதம் மாதமும் வாங்க மாட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கின்னு வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்கிப்போம். அந்த மாதிரி வந்து போய் வாங்கின்னு வந்தாச்சு. அன்றைக்கி ஆடி மாதம் முதல் நாள் வந்து இப்படி தான் போச்சுங்க. நல்லபடியாக அழகாக சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு திருப்தியாக. அன்றைக்கி டே வந்து லீவு இல்லையா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ஆடி மாதம்னாவே குலதெய்வத்துக்கு பொங்கல் வைப்பாங்க, கோவிலுக்கு போவாங்க, நிறைய விசேஷங்கள்லாம் இருக்கும். இனிமேல் ஸ்டார்ட் ஆயிரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.